வணக்கம். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் இறந்த சம்பவம் நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அது தொடர்பான மனுக்களை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றியதோடு அதை ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான 3 பேர் குழு கண்காணிக்கும் என்றும் அறிவித்தது. இந்த நீதிபதி அஜய் ரஸ்தோகி ஏற்கனவே தமிழக மக்களுக்கு அறிமுகமானவர்தான். அவர் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக பதவி வகித்த காலகட்டத்தில் தமிழக மக்களின் உணர்வோடு சம்பந்தப்பட்ட ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்தார். 2023ஆம் ஆண்டு ஜல்லிக்கட்டு தொடர்பான வழக்கு மிகுந்த பரபரப்போடு சுப்ரீம் கோர்ட்டில் நடந்து கொண்டிருந்தது. 5 நீதிபதிகளை கொண்ட குழு அதனை விசாரித்தது. அதில் நீதிபதி ரஸ்தோகியும் இடம்பெற்றிருந்தார். அவர் வழங்கிய தீர்ப்பில் ஜல்லிக்கட்டு தமிழ் கலாச்சாரத்தின் அடையாளம் என்று கூறி தமிழக மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்து தமிழக மக்களை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தினார். தமிழக மக்கள் அதனால் அவரை கொண்டாடினார்கள். அதுபோல் கர்நாடக மாநிலத்தில் நடக்கும் கம்பாலா என்ற பெயரில் நடந்து கொண்டிருக்கின்ற எருது போட்டிகளுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையையும் ரஸ்தோகி நீக்கினார். அஜய் ரஸ்தோகி ராஜஸ்தான் மாநிலத்தில் பிறந்தவர். ராஜஸ்தான் ஹைகோர்ட் நீதிபதியாகவும் திரிபுரா மாநில தலைமை நீதிபதியாகவும் பணியாற்றிவிட்டு 2018 சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக பொறுப்பேற்றார். ஜல்லிக்கட்டு தீர்ப்பை 2023ஆம் வருடம் மே மாதம் வழங்கிவிட்டு அடுத்த மாதமே அவர் ஓய்வு பெற்றுவிட்டார். ஜல்லிக்கட்டு தீர்ப்பு மட்டுமின்றி வேறு பல வழக்குகளிலும் அவர் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகளை வழங்கியுள்ளார். முந்தைய காலகட்டத்தில் இந்திய கடற்படையில் பெண் அதிகாரிகள் குறுகிய கால பணிகளில் மட்டுமே நியமிக்கப்பட்டனர். அவர்கள் நிரந்தர பணி கேட்டு சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். அந்த வழக்கில் தீர்ப்பளித்த ரஸ்தோகி கடற்படையில் பெண்களுக்கு நிரந்தர பணி வழங்க உத்தரவிட்டார். இந்திய தலைமை தேர்தல் கமிஷன் நியமனம் தொடர்புடைய வழக்கிலும் அவர் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை வழங்கினார். தேர்தல் கமிஷன் அரசியல்வாதிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாது என்பது அவரது தீர்ப்பின் சாராம்சமாக இருந்தது. ரஸ்தோகி தனது பணிக்காலத்தில் பல்வேறு வழக்குகளில் மத்திய அரசின் நிலைப்பாட்டிற்கு எதிரான தீர்ப்புகளை வழங்கி பரபரப்பை ஏற்படுத்தியவர்.
கரூர் கூட்ட நெரிசலில் 41 பேர் மரணமடைந்தது இந்தியாவையே உலுக்கியதோடு அந்த சம்பவம் பல்வேறு கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்பியுள்ளது. அதனால் அந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைத்தாலும் அதற்கு கடிவாளம் போடும் விதமாக வழக்கின் போக்கினை கண்காணிக்கும் பொறுப்பை அனுபவம் வாய்ந்த மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய முன்னாள் நீதிபதி ரஸ்தோகியிடம் சுப்ரீம் கோர்ட் ஒப்படைத்திருக்கின்றது. நீதிபதி ரஸ்தோகியின் கண்காணிப்பு கரூர் துயரத்தின் ஒட்டுமொத்த உண்மைகளையும் வெளியே கொண்டு வந்துவிடும் என்ற நம்பிக்கை தமிழக மக்களிடம் உருவாகியுள்ளது. உண்மை வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.